சமூகம் வாலிப மாணவர்களுக்கு உணர்ச்சி வெள்ளமும் கட்டுப்பாட்டு அணையும். யௌவனம் வாலிபம் என்பது உணர்ச்சி வேகங்கள் கட்டறுத்துக் கொண்டு புரளுகிற பருவம். தற்காலத்தில் மிதமிஞ்சிய சக்தியுடன் சர்வ ஜனங்களின் மேலும் ஆளுமை செலுத்திக் கொண்டிருக்கிற பாலிடிக்ஸ், சினிமா, பத்திரிகைகள், ஸ்போர்ட்ஸ் ஆகியவை அத்தனை பேரையுமே உணர்ச்சி வேகங்களில் தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கையில் தன் இயற்கையாகவே வேறு அந்த வேகங்களின் எழுச்சிக்கு ஆளாயிருக்கிற வாலிப வயசு மாணவர்கள், கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருப்பவர்கள் ஒழுங்குமுறைகளுக்கு கட்டுப்பட்டிருப்பது 2 மடங்கு சிரமம்தான். ஆனாலும் தங்களுடைய எதிர்காலத்துக்கான வளர்ச்சியை முன்னிட்டு அவர்கள் இந்த சிரமத்தை சமாளித்தே தீர வேண்டும். அதிலேயேதான் தேசத்தின் தற்கால அமைதி, எதிர்கால அமைதி ஆகியவையும் அடங்கியிருக்கின்றன. வாலிப வயசுக்காரர்கள் கட்டுப்பாடு இழந்தால் அவர்களும் கெட்டுப்போய், வீட்டிலும் அமைதி குலைந்து கெட்டுப்போய், நாட்டிலும் அமைதியின்மையே அடிவேர் வரை பரவி கெடுத்துவிடும். கட்டறுத்து புரளுகிற இந்த உணர்ச்சி வெள்ளத்துக்கு அணை போட்டு வைப்பதாகத்தான் நம்முடைய முன்னோர்களான பெரியவர்கள் பாலப்பிராயத்தில் அக்ஷராபியாசம் ஆன நாளில் இருந்து தெய்வ பக்தியையும் குரு பக்தியையும் அந்த பக்தியில் இருந்து விளைகிற வினயம் என்கிற அடக்க குணப்பண்பையும் விதித்து குருகுலத்தில் அதை பசங்களுக்கு நடைமுறையாக்கி கொடுத்தார்கள். பக்தி அவசியம். இப்போது குருகுலவாச கல்வி முறை அடிபட்டு போய்விட்டாலும் இன்றைக்கும் இவர்களை தப்பான உணர்ச்சி வேகங்கள் அடித்துக் கொண்டு போகாமல் ரட்சிப்பதற்கு பக்தியையும் வினயத்தையும் விட்டால் வேறே உபாயமில்லை. தெய்வத்திடம் பக்தியும் அகத்திலே தாயிடமும் தகப்பனாரிடமும் கல்வி சாலையில் ஆசிரியர்களிடமும் கட்டுப்பட்டு மரியாதை காட்டுவது என்ற ரூபத்தில் பக்தியும் மாணவர்களுக்கு அத்தியாவசியம். பக்தியுடன் சுவாமியிடம் தினசரி 2 வேளையும் கால்மணி அரை மணி ஜபம் பிரார்த்தனை செய்வது, அவ்வப்போது கோவிலுக்கு போவது, சத்கதா சிரவணம் செய்வது, தெய்வீகமான ஆத்ம சம்பந்தமான நூல்கள் கொஞ்சம் படிப்பது ஆகியன அவர்களுக்கு ரொம்பவும் நல்லது செய்யும். ஆனாலும் இங்கேயும் கூட நான் ஜாக்கிரதையுடனேயே கால்மணி அரைமணி பிரார்த்திப்பது, கொஞ்சம் தெய்வபரமாக படிப்பது என்று கால அளவை குறுக்கி கொடுத்திருக்கிறேன். ஏன் குறுக்கினேன் என்றால், மாணவர்களுக்கு முக்கியம் படிப்புதான். அதிலேதான் அவர்கள் மிக நிறைய கவனம் செலுத்த வேண்டும். அப்படி பார்க்கும்போதுதான் ஆவரேஜ் சராசரி என்ற நிலையில் உள்ள ஒரு மாணவன் தெய்வ சம்பந்தமாகவே கூட ரொம்பவும் பொழுதை செலவு செய்து படிப்புக்கு ஊறு விளைவித்துக் கொள்ளக்கூடாது என்ற அபிப்பிராயத்தில் பக்தி பண்ணுவதற்கு கால அளவை குறுக்கி கொடுத்தேன். நல்ல புத்திசாலியாக இருந்து படிப்புக்கு அதிக பொழுது செலவிட தேவையில்லாதவர்களுக்கு இந்த குறுக்கல் இல்லை. அதே சமயத்தில் அவர்களுக்கும் கூட இந்த காலகட்டத்தில் படிப்புத்தான் முதல் முக்கியத்துவம் என்ற பிரக்ஞை மறக்கக்கூடாது.
அடிப்படையில் அத்தனை மாணவர்களுக்கும் உறுதியான தெய்வ நம்பிக்கை என்பது இருந்து தெய்வம்தான் தங்களை நல்வழியில் நடத்திச் செல்ல வேண்டும் என்ற பிரார்த்தனா சிந்தனை பலமாக ஸ்திரப்பட்டுவிட்டால் போதும். தெய்வ பக்திக்காக எவ்வளவு பொழுதை ஒதுக்குவது என்பது அடுத்த பட்சம்தான். அது அவரவரும் படிப்பில் எப்படி கெட்டிக்காரரா இல்லையா என்பதை பொறுத்து அமையும். கெட்டிக்காரர்கள் படிப்புக்கு பொழுதை குறைத்து கொண்டு பக்தி பண்ணுவதற்கு ஜாஸ்தி செலவிடலாம். அப்படி இல்லாதவர்கள் இதற்கு மாறுதலாக செய்ய வேண்டும். படிப்பு காலத்தில் தெய்வ விஷயமாக கூட ரொம்பவும் போய்விட வேண்டாம் என்று ஒரு பக்கம் சொல்லும் போதே, இன்னொரு பக்கம் அதிலும் இருக்க வேண்டிய அளவுக்கு ஈடுபாடு இல்லாவிட்டால் மனசின் நல்ல வளர்ச்சி ரொம்பவும் பாதிக்கப்பட்டுவிடும் என்பதை வலியுறுத்தியாக வேண்டியிருக்கிறது. தெய்வ சிந்தனை, அதோடேயே இழைந்து வரும் தர்மம் என்கிற நெறிமுறைகள் ஆகியவை இல்லாவிட்டால் மனுஷ்ய ஜென்மமே வீண்தான். நன்னெறி வளர இதை கவனத்துக்கு கொண்டு வர காரணம், பெரிய துரதிருஷ்டவசமாக தற்கால கல்வி முறையில் தெய்வ நம்பிக்கைக்கும் அதோடேயே கைகோர்த்து கொண்டு வரும் தர்மம் நீதி என்கிற நன்னெறி போதனைக்கும் உரிய இடம் கொடுக்கப்படவில்லை என்பதுதான். படிப்பு திட்டத்திலேயே இவை இடம்பெற்றிருந்தால் இவற்றுக்காக மாணவர்கள் எக்ஸ்ட்ரா பொழுதை செலவிட அவசியம் இராது. இவை இல்லாவிடில் எந்த படிப்பும் பிரயோஜனமில்லை என்பதால் இவற்றை இப்போது மாணவர்கள் எக்ஸ்ட்ரா பொழுதில்தான் சம்பாதித்துக் கொண்டாக வேண்டியிருக்கிறது. கலாசாலை விடுமுறையான சனி ஞாயிறுகளிலும் நவராத்திரி கிறிஸ்துமஸ் கோடை விடுமுறைகளிலும் மாணவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கொள்வதாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் கற்றுக்கொள்வது போலவே முக்கியமான விஷயம் இப்போது மத போதனையும் நீதி போதனையும் கற்றுக் கொடுப்பதற்கு அங்கங்கே சங்கங்கள் அமைக்க வேண்டும். பேட்டைவாசிகளான பெரியவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த அத்தியாவசியமான காரியத்தில் ஈடுபட்டு இப்படிப்பட்ட சங்கங்களை அமைத்து தர வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் உத்தம புருஷர்களாக உருவாவதற்கு செய்ய வேண்டிய அத்தியாவசிய பணி. அதை இளைஞர்களும் முற்றிலும் பயன் செய்து கொள்ள வேண்டும். அரசியல் வேண்டவே வேண்டாம். பாலிடிக்ஸ், சினிமா, பத்திரிகை, ஸ்போர்ட்ஸ் என்று நான் சொன்னதில் பாலிடிக்ஸ் என்பது மாணவர்களுக்கு வேண்டவே வேண்டாம். தேச நடப்பு அதில்தானே இருக்கிறது என்று கேட்கலாம். தேச நடப்பு அதில்தான் இருந்தாலும் அந்த நடப்பை நல்ல கூர்மையான அறிவுடன் நடத்தித் தரவும் கல்வியில் தேர்ச்சி பெறுவதுதானே உதவும். இப்போது கல்விக்கு இடையூறு செய்து கொண்டு பொலிட்டிக்ஸ் பிரச்சனைகளில் இறங்குவது அதை மேலும் உணர்ச்சி வேகத்தால் கெடுத்து தங்களையும் கெடுத்துக் கொள்வதில் தானே முடியும். மேலும் கெடுத்து என்று சொன்னேன். ஏனென்றால் தற்போது அரசியலில் யோக்கியர்களும் யோக்கியமான கொள்கைகளும் அபூர்வமாகிக் கொண்டே வந்து அது சுயநலத்துக்கும் ஆத்திரச் சாத்திரங்களுக்குமே வளப்பமான விளைநிலமாக இருக்கிறது. இந்த நிலையில் பக்குவ தசைக்கு வராத இளவயசு மாணவர்கள் அதில் போய் விழுந்தால் இப்போது போலில்லாமல் பாலிடிக்ஸ் அரசியல் ஒழுங்காக தார்மீகமாக இருந்தாலும் எதற்கும் உரிய பருவம் என்று ஒன்று உண்டாகையால் படித்து தேர்ச்சி பெற்று உத்தியோகத்துக்குப் போய் வாழ்க்கை பொறுப்பு எடுத்துக்கொள்ளவே கடமைப்பட்டுள்ள மாணவ சமூகம் அரசியலில் இறங்கவே கூடாது. கல்வி கற்கிற காலத்தில் ஆற்ற வேண்டிய கடமை கல்வி கற்பதுதான். அதற்கு குந்தகமாக அரசியலில் ஈடுபாடு காட்டுவது இன்றைக்கும் என்றைக்குமாக தனக்கும் ஹானி பண்ணி தேச நடப்புக்கும் குந்தகம்தான் உண்டாக்கும். மாணவ பிராயத்தில் படிக்கிற படிப்பும் அதோடு அதைவிட உணர்ச்சி பிரவாகம் பெருகும் அந்த தசையில் பிரவாகத்தை கட்டுப்படுத்துவதற்காக கைக்கொள்ளும் பக்தி வினயாதி சத்குணங்களும்தான் இவர்களை நல்ல மனிதர்களாக தர்மத்தின் புஷ்டி பெற்ற பிரஜைகளாக ரூபம் செய்யும். அந்த புஷ்டியை பெற்ற பலசாலிகளாக ஆகி படிப்பு முடிந்த பின்பே அந்த தர்மபலம் கொண்டு தேச நடப்பை தாங்கி தரித்து அதை தக்க வழியில் நடத்தி கொண்டு போக வேண்டும். பலம் பெறுவதற்கான அபியாசம் பெறுகிற மாணவ தசையிலேயே பலம் பெற்று விட்டவர் செய்ய வேண்டியதை செய்ய புறப்படுவது அனர்த்தத்திலேயே முடியும். நாம் தேசத்தை நல்ல வழியில் நடத்துவதற்கு நல்ல புத்தி பலமும் தர்ம பலமும் தெய்வ பலமும் பெற வேண்டும். முதலில் இவற்றை நாம் பெற்று நிலைப்படுத்திக் கொண்டால்தான் பிற்பாடு தேச பிரச்சனைகளின் பளுவை கஷ்டப்படாமல் தாங்கி அதை அபிவிருத்தி செய்ய முடியும். ஆகவே பலம் பெறாத தற்போதைய ஸ்திதியில் நாம் ராஜ்ய விவகாரங்களில் இறங்குவது நமக்கு நல்லது இல்லை, ராஜ்யத்துக்கும் நல்லது இல்லை என்று யௌவன பிராயத்தினர் உணர வேண்டும். இவற்றில் புத்தி பலத்தை முக்கியமாக காலேஜில் பெறுகிற படிப்பாகவே பெற வேண்டும். அதோடு அதை கொண்டுதான் நாளைக்கு இவன் ஒரு உத்தியோகத்திலே அமர்ந்து வீட்டை நடத்த முடியும் என்று ஏற்பட்டிருக்கிறது. படிப்புக்கும் குந்தகம் பண்ணிக்கொண்டால் வீட்டை நடத்த முடியாமல் போகும். தன் வீட்டையே நடத்தாதவன் நாட்டை எப்படி நடத்த முடியும்? ஆகவே இந்த பிராயத்தில் செய்ய வேண்டியது தன்னை ஒரு நல்ல பிரஜையாக பலப்படுத்திக் கொள்வதும், தற்போது தனக்கு உள்ளதும் கல்யாணமான பின் தனக்கு ஏற்பட இருப்பதுமான வீட்டை நிர்வகிப்பதற்கும் தேவையான அஸ்திவாரத்தை போட்டுக் கொள்வதும் தான். அதற்கு அப்புறம்தான் நாடு வருகிறது. பிற்பாடு அதன் நடப்புகளை நல்லபடி செய்வதற்கே இப்போது அதில் தலையிடாமல் தகுந்த யோக்கியதாம்சங்களை பெற வேண்டும். அரசியல்வாதிகள் தங்களுடைய ஆதாயத்தையே நினைத்துக் கொண்டு மாணவர்களையும் தங்கள் பக்கம் இழுக்கத்தான் பார்ப்பார்கள். மாணவர்கள் அப்படி இழுபடாதபடி அவர்களுக்கு தகுந்த புத்திமதியை, அறிவுரையை அவர்களுடைய கல்வி ஸ்தாபனத்தினரும் அகத்து பெரியவர்களும் எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு சீலமுள்ள பெரியவர்களாகவும் தலைவர்களாகவும் நம்மிடையே உள்ளவர்களும் அவர்களை உரியபடி எச்சரித்து விஷயத்தை விளக்கி காப்பாக நிற்க வேண்டும். வாலிபர்களுக்கு இப்படி சும்மா சும்மா சொல்வதால் அலுப்பும் ஆயாசமும் ஏற்படாத விதத்தில், போர் அடிக்காத விதத்தில் பக்குவமாக அவர்களுக்கும் அதில் ஒரு ருச்சி, இன்ட்ரெஸ்ட் உண்டாகுமாறு சொல்ல வேண்டியதை சொல்லி எச்சரிக்கை வேண்டியதில் எச்சரிக்கை ஏற்படுத்த வேண்டும். இது குறிப்பாக அறிவாளிகளான ஆசிரியர்மார்கள் கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய காரியம். பெரிய சேவை. தேசத்தின் முதிர்ச்சி பெற்ற தலைவர்களும் ஆகர்ஷணமுள்ள முறையில் இப்படி பிரச்சாரம் செய்து மாணவர்களுக்கு விழிப்பு உண்டாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். படிப்பு பாதிக்காமல் சேவை. தேசத்துக்கும் சமூகத்துக்கும் மாணவ பருவத்தில் செய்யக்கூடிய நல்லதுகளை எல்லா கல்வி சாலைகளிலும் படிப்பு போக பாக்கி துறை நடவடிக்கைகளுக்கும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்று இடம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதற்கு உட்பட்டே படிப்புக்கு குந்தகம் இல்லாதபடி செய்ய தடையில்லை. தாங்கள் படிக்கும் கல்வி நிலையத்தின் ஆதரவிலேயே நடத்தப்படும் இவ்வித சேவைகளில் ஈடுபடுவதோடு மாணவர்கள் நிறுத்திக் கொள்வது நல்லது. அதற்கு அதிகமாக பொதுநலப் பணிகளில் பிரவேசிக்க வேண்டியது இல்லை. பிற ஸ்தாபனங்களின் மூலமும் பணி செய்ய படிப்புக்கு மிஞ்சி பொழுதிருந்தால் அப்போது வேண்டுமாயின் பெற்றோர் அனுமதியுடன் இவற்றில் உரிய அளவுக்கு ஈடுபடலாம். படிப்புக்கு பாதிப்பு கூடாது என்பது முக்கியம். இங்கே கல்வி நிலையங்களுக்கும் ஜாக்கிரதை தேவை. பாடம் படிப்பு என்பதை விட இம்மாதிரி உலகத்துக்கான பணிகளிலேயே கல்வி நிலையத்துக்கும் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடும் என்பதால் அந்த நிலையங்களை இவற்றுக்கு மிதமிஞ்சிய இடம் கொடுத்து சராசரி மாணவர்களும் மந்தமானவர்களும் படிப்பில் முன்னேறாமல் பின்தங்கி நிற்பதற்கு வழி செய்துவிடக்கூடாது. படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து நன்றாக எல்லை வகுத்து கொடுத்துவிட்டே வெளி உலகப் பணிகளை அவை மேற்கொண்டு மாணவர்களை படிப்பின் அடிப்படையில் தரம் பிரித்து அவரவர் அளவுக்கு உட்பட்டே அப்பணிகளில் ஈடுபடுத்த வேண்டும். ஆனால் இப்படி வெளி உலகுக்கு நல்லது செய்வதை அரசியல் கட்சிகளின் சம்பந்தத்தை அடியோடு விலக்கியே செய்ய வேண்டும். அரசியல் கட்சி தொடர்பு அவர்களுக்கு அடியோடு கூடாது. சினிமா, போதைப்பொருள், பத்திரிகைகள், ஸ்போர்ட்ஸ். இழுப்பு சக்திகளில் பாலிடிக்ஸ் மாதிரி நான் சொன்ன மற்றவை சினிமா, பத்திரிகைகள், ஸ்போர்ட்ஸ். அறிவு வளர்ச்சிக்கு உதவும் டாக்குமெண்ட்ரி தவிர சினிமா அடியோடு வேண்டாம். பாலிடிக்ஸ் மாதிரி தான் அதுவும் என்பது என் அபிப்பிராயம். சினிமாக்களை பற்றி நான் கேள்விப்படுவதில் இருந்து வேறு விதமாக என்னால் அபிப்பிராயப்பட முடியவில்லை. ஆனாலும் எவரானாலும் மனோரஞ்சகமாக கொஞ்சம் பொழுதுபோக்கு இல்லாவிட்டால் வாழ்க்கையே இறுகி புழுங்குகிற மாதிரிதான் ஆகிவிடும். குறிப்பாக இந்த சுதந்திர யுகத்தில் இந்த பாயிண்டையும் கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. அதனால் என்னுடைய அபிப்பிராய கண்டிப்பை கொஞ்சம் தளர்த்தி கொடுத்து எப்போதாவது ஒரு சமயம் இருப்பதற்குள் தரக்குறைவாக இல்லாதது என்று பெயர் வாங்கிய படங்களுக்கு போவது என்று மாணவர்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று கன்செஷன் கொடுக்கிறேன். சினிமாவுக்கு சொன்னதேதான் மற்ற கலை நிகழ்ச்சிகளுக்கும். ஆடல் பாடல் நாடகம் எந்த காலத்திலும் இருப்பதால் வரம்புக்கு உட்பட்டு அவற்றை மாணவர்களும் பார்த்துவிட்டு கேட்டுவிட்டு போகட்டும் என்று ரொம்பவும் விட்டு கொடுத்தே சொல்கிறேன். இதிலே ஆபத்து என்ன என்றால், கொஞ்சம் அதில் பிரவேசித்தாலே அது போதைப்பொருள் மாதிரி மேலே மேலே இழுத்து கொண்டு போவதுதான்.
போதைப்பொருள் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன். இப்படி காபி, சிகரெட்டில் ஆரம்பித்து பல இருக்கின்றன. இவை மாணவர்களுக்கு ஒரு நாளும் கூடவே கூடாது. பொது சேவை, சினிமா ஆகியவற்றில் நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து சொன்னது மாதிரி இங்கே ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு கொஞ்சம் கூட இடமில்லை. நல்லதற்கே இல்லாத காபி, சிகரெட், இன்னும் நான் வாய்விட்டு சொல்ல பிரியப்படாத போதை வஸ்துக்கள் ஆகியவற்றின் பக்கமே மாணவர்கள் போகப்படாது. அடுத்த இழுப்பு பத்திரிகைகள் உணர்ச்சிகளை கிளறிவிட்டு பரபரப்பு ஊட்டுகிறதாகவே தற்காலத்தில் பெரும்பாலான பத்திரிகைகள் இருப்பதாக தெரிகிறது. பத்திரிகைகள் ஆத்ம சம்பந்தமாகவும் கலாச்சார விஷயமாகவும் லோக நலனுக்கானதாகவும் அறிவை விருத்தி செய்வதாகவும் எவ்வளவோ சிறப்பான விஷயங்களை விநியோகிக்க முடியும். ஆனால் நடைமுறை இதற்கு ரொம்பவும் மாறுபட்டிருப்பதாகவே தெரிகிறது. நல்லதற்கு இல்லாத விஷயங்களில் யுவர்களை கவரும்படியாக அவற்றில் பல விஷயங்கள் வருவதாகவும் பார்க்கிறேன். அப்படி இருக்கும்போது நல்லதையே பொறுக்கி எடுத்து செலக்டிவ் ரீடிங் என்று மாணவர்கள் படிப்பது சிரமம்தான். சிரமம் என்பதால் விட்டுவிடக்கூடாது. இந்த வயசில் பிடிவாத குணம் என்பது பலமாக இருக்கிறதல்லவா? அந்த பிடிவாதத்தையே நல்ல வழியில் சேனலை செய்து சினிமா, பத்திரிகை ஆகியவற்றின் விஷயத்தில் நல்லதில் மட்டும் ஈடுபடுவது என்று ஒரே பிடியாக இருக்க வேண்டும். சொல்வது சுலபம், செய்வது கஷ்டம் என்பது எனக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் மாணவர்கள் இன்றைக்கு படிப்பில் உருப்படவும் நாளைக்கு உலகத்தில் சத்பிரஜைகளாக உருவாகவும் இந்த கஷ்டத்தை சாதித்தே ஆக வேண்டும் என்பதாலேயே சொல்கிறேன். எனக்கே அவர்களை நினைத்தால் நாலா திசைகளிலும் பலவிதமான தப்பு ஃபோர்ஸ்கள் அவர்களை போட்டு இழுப்பதை நினைத்தால் பாவமாகத்தான் இருக்கிறது. சுவாமியிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஸ்போர்ட்ஸுக்கு வருகிறேன். ஆனால் அதுதான் இப்போது அநேக மாணவர்களுக்கு முதலாவதாக இருப்பதாக தெரிகிறது. மாணவர்களுக்கு விளையாட்டு ரொம்பவும் அவசியம்தான். தேக பலத்தை விருத்தி செய்து கொள்வது, சந்தோஷமாக துள்ளிக்கொண்டு விளையாடி வேலையின் அலுப்பையும் வாழ்க்கையின் சலிப்பையும் போக்கிக் கொள்வது, டீம் ஸ்பிரிட் என்பதாக ஒரு கட்டுப்பாட்டில் ஒன்றுபட்டு உழைப்பது என்றிப்படி பல நல்ல அம்சங்கள் விளையாட்டில் இருக்கிறது. ஆனாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமே நஞ்சாகும் என்று வச்சனம் இருக்கிறதே, அப்படித்தான் இப்போது ஆகியிருப்பதாக தெரிகிறது. சென்ஸ் ஆஃப் ப்ரப்போர்ஷன், விகிதாச்சார பாகுபாட்டு உணர்ச்சி என்று ஒன்று சொல்வார்கள். அதாவது எது எதற்கு எவ்வளவு இடம் என்று நிர்ணயமாக பாகுபடுத்திக் கொண்டு அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். அப்படி தினமும் அரை மணி ஒரு மணி விளையாட வேண்டியதுதான். அதற்கு மேல் அதையே சதாகால சிந்தனையாக்கிக் கொள்ளக்கூடாது.